ஒரு 3 நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டா, வயிறு வலின்னு சொல்லி பாப்பா ஒரே அழுகை. அப்புறமேல Hospital அழைச்சிட்டு போயிட்டு ஸ்கேன் ரிப்போர்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறாம்மா, அலட்சியமாக இருக்காதேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்தா என்ன பாப்பா ஏன் வயிறு வலிக்குதுன்னு கேட்டால், கல்லை போட்டு முழுங்கிட்டாமான்னு. ஐயோ கல்லை போட்டு முழுங்கிட்டாளான்னு எனக்கு 2 அடி வேறு. ஏன் பாப்பா வயிறு வலிக்குன்னு சும்மா தான் கேட்டேன், கல்லை போட்டு முழுங்கிட்டாமாங்கிறா, எத்தனை கல்லுன்னா 2 கல்லுன்னு. அடக்கடவுளே, இது என்ன கொடுமைன்னு நினச்சிட்டு அப்புறம் ஸ்கேன் வேறு எழுதி கொடுத்துட்டாங்க. அந்த இயரில் தான் டோக்கன் போட்டு அப்புறம் டோக்கன் வேறு முடிஞ்சிருச்சு. அப்புறம் அதோட போயிட்டு ஃபிஷ் வேணும்னு சொல்லியிருந்தாரா, ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டு ரசம் வச்சுட்டு எல்லாமே காம்போ செட்டு அது மாதிரி போட்டிருந்தாங்க. அப்புறம் திரும்பி டாக்டர்கிட்ட போயிட்டு ஒரே ஒரு வாரமாக ஃபுல்லாகவே டாக்டர் டாக்டர்னு அலைஞ்சிட்டு Hospital அலைஞ்சிட்டே இருக்கிறோம். அப்புறமேல ஹீட்டு வயிற்று வலிமா ஒன்றும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனேன். அப்புறமேல மேடத்துக்கு வேறு பர்த்டே, அவங்க ஏதோ ஷாப்பிங் பண்ணணுன்னா அவங்க டேடி அழைச்சிட்டு போயிட்டு கிராஸில் போயிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் கேக்கு போய் ஆர்டர் பண்ணிவிட்டு ஒரே ஜாலி தான் அவங்களுக்கு. ஃப்ராக் வந்து அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கிட்டா. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு.